அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், மிகவும் சிறந்த ஒரு திக்கர். நாம் இந்த திக்ரை பத்து தடவைகள் ஓதி நம்முடைய தேவைகள் ஆசைகளை கேட்டால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய தேவைகளையும் ஆசைகளையும் பூர்த்தி செய்து தருவான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் பலவிதமான துஆக்களையும் திக்ர்களையும் பார்க்கின்றோம். அதே போன்று இன்று நாம் பார்க்க இருக்கின்ற இந்த திக்ரை நாம் ஒவ்வொரு நாளும் தொடர்ச்சியாக ஓதி வருவோம். நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தரக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு திக்கர். என்ன திக்கர் என்றால், அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கதீரா வசுப்ஹானல்லாஹி புக்ரத வ அசீலா. அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வசுப்ஹானல்லாஹி புக்ரத வ அசீலா. அல்லாஹ் மிகப்பெரியவன் என்று பெருமைப்படுத்துகிறேன், எல்லா புகழும் அல்லாஹுக்கே உரியது என்று அதிகமாக போற்றுகிறேன், அல்லாஹ் பரிசுத்தமானவன் என்று காலையிலும் மாலையிலும் அவனை துதிக்கிறேன் என்று பொருள்படக்கூடிய இந்த திக்ரை ஒவ்வொரு நாளும் நாம் காலையிலும் மாலையிலும் ஓதி அல்லாஹுவை போற்றி புகழ்வோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்து தருவான்.